வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றும் ஒரு முறை எங்களுடைய காலை வணக்கத்தை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனலோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்கள் மற்றும் தேவார வைப்பு தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் வீட்டில் உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அந்த வகையில் இன்னும் நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம் தான் கும்பகோணம் மன்னார்குடி சாலையில் அமைந்திருக்கும் அழகிய ஊரான திப்பிராஜபுரம் என்னும் ஒரு அழகிய திருத்தலத்தில் அமைந்திருக்கும்
அருள்மிகு ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோயிலுங்க. மிக அழகிய திருக்கோயில். ஒரு கோயில் எப்படி பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. திருக்கோயிலின் மூலவர் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள், உற்சவர் அருள்மிகு ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத வேணுகோபால சுவாமி. மிக அழகிய திருக்கோயிலுங்க.
அப்படியே பார்த்து சொல்லுங்கள்.
பதினோராம் நூற்றாண்டைச் சேர்ந்த கோயிலாகவே இது கருதப்படுகிறது. இக்கோயில் சிறப்பு திருவிழாவாக ஒவ்வொரு வருடமும் மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி மிகச் சிறப்பாக பத்து நாள் விழாவாக கொண்டாடப்படுகிறது. கோயில் சன்னதியின் உட்புறத்தில் விஷ்ணு பகவானின் பத்து அவதாரங்களும் மிகச் சிறப்பான முறையில் ஓவியங்களாக தீட்டப்பட்டிருப்பது மனதை கவரும் வகையில் இருக்கிறது. ஒரே ஒரு அழகிய திருச்சுற்றை கொண்டிருக்கும் இந்த திருக்கோயிலானது முதன்மை திருக்கோயில் என்ற வகைப்பாட்டில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் அமைந்திருக்கிறது. மேலும் பரம்பரை அறங்காவலர்களால் இந்த கோயிலானது சிறப்பாக நிர்வகிக்கப்படுகிறது. இந்த திருக்கோயிலானது வைகானச ஆகமம் முறைப்படி நான்கு கால பூஜைகள் மிகச் சிறப்பாக நடத்தப்படுகிறது. மார்கழி மாதம் வரும் வைகுண்ட ஏகாதசி மிக முக்கிய திருவிழாவாக இந்த திருக்கோயிலில் கொண்டாடப்படுகிறது. இது தவிர்த்து ஒவ்வொரு வருடமும் இந்த கோயிலில் மற்றும் இந்த ஊர் மக்களின் சார்பில் ராதா கல்யாண விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
மிக அழகிய திருக்கோயில். நான் ஒவ்வொரு காணொலியும் சொல்கிறதாங்க. இது போன்ற புராதனமான கோயில்களுக்கு நீங்கள் வந்து ஆதரவு தந்தாலே போதுங்க. புதிய கோயில்கள் கட்டணுங்கிற அவசியமே கிடையாது. அவ்வாறு புராதனமான கோயிலுக்கு வந்து நீங்கள் ஆதரவு தந்தாலே போதும். தரும்போது அந்த கோயில் மட்டுமல்லாமல் இந்த ஊரும் தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ளும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடும் யாருக்குமே இருக்கக்கூடாதுங்க. இந்த காணொலியை கண்டுபிறாவது இது போன்ற புராதனமான கோயிலுக்கு நீங்கள் தருவீர்கள், ஆதரவு தருவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு அழகாகவே இருக்குங்க. ஏன்னா அப்படி செஞ்சாதான் அந்த மாதிரி ஒரு ஆதரவு இருந்தால் இந்த கோயிலில் பணியாற்றும் ஊழியர்களின் வீட்டில் ஒரு வேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. மற்றும் ஒரு அழகிய திருக்கோயிலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.